பாக்கியலட்சுமியோட வாழ்க்கையில் பாக்கியா 1000 பிரச்சனைகளை பார்த்துருக்காங்க, 1000 எதிரிகளை பார்த்துருக்காங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை வில்லன் வில்லிகள் இவங்களை தூக்கி விடுறதுக்கு பல ஆட்கள். பழனி மாதிரி வந்து ஒரு நல்ல தோழராக இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவரை காணவே காணோம். அவர் எதுக்கு இருக்கணும், அவர் இருக்கணும்னு அவசியமே இல்லையே அப்படின்னு சில பேர்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து அவர் வந்து இருந்து ஒரு மறுமணம்னு ட்ராக் போனால் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லா விவகாரங்களுக்கும் இடையில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க பார்த்த மிகப்பெரிய வில்லன் அப்படிங்கிறது இப்போ சுதாகர். ஏன்னா அவருடைய இத்தனை நாள் உழைப்பையும் வந்து அவர் வந்து பிடுங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த கதையுடைய முன்னாடி இருந்த அத்தியாயங்களான கோபியுடைய அஃபேர் ஆகட்டும், ஈஸ்வரி வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு வந்து இருக்கிற எல்லா விஷக்கிருமி வேலையும் செய்கிறது மட்டும் இல்லாமல் இவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இவங்க ஜெயிக்க மாட்டாங்கங்கிற மாதிரி பேசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ இந்த வில்லனை தான் நம்ம வந்து எல்லாரும் வந்து வில்லனாக பார்க்கணும். அதை தாண்டி எப்படி மீறி இவங்க ஜெயிக்க போகிறாங்கிறதான் கதையாக காமிக்கணுங்கிற மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா 50 லட்ச ரூபா பணம் கிடச்சி அதில் 41 லட்ச ரூபா கடனை அடைச்சிட்டு மிச்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மிச்சம் இருக்க 8 லட்ச ரூபாயில் இவங்க நம்ம எல்லாத்துக்கும் பணம்லாம் கொடுத்தது போக ரொம்ப கம்மியாக கையில் இருந்த காசை வச்சு இப்போ வந்து ஒரு இடம் பார்க்குறாங்க. நான் திருப்பி ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன், சின்ன ஹோட்டலாக ஆரம்பிக்க போகிறேன், முன்ன மாதிரி பிரைம் இடத்துல ஆரம்பிக்க முடியாது, அங்கேருந்து ஆரம்பித்து வளர போகிறேன் அப்படின்னு அவங்க தேடுறதும். ஸோ அப்படியே நொடிச்சு போய் உட்காந்துருவேன்னு நினச்சேன்க்கா, அப்படியே நெருப்பு மாதிரி நிற்கிறியேக்கா அப்படின்னு முன்னெல்லாம் எழில் சொல்லுவார், மா சூப்பர் மான்ட்டு. இப்போ எழில டம்மி ஆக்கிட்டதுனால அதனால் வந்து ஒரிஜினல் எழிலாக இருந்தவர் இப்போ வந்து ஹீரோவாகிறதுக்காக ட்ரை பண்ணி போனதுக்கப்புறம் ரெண்டாவது எழிலாக வந்தவருக்கு எதுக்கும் எது என்ன தெரில, நல்ல வாய்ப்பும் கொடுக்கல, நல்ல ஒரு வசனங்களும் கொடுக்கல, அவரையும் டம்மி ஆக்கி விட்ட இந்த நேரத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா செல்வி தான் அந்த மாதிரி வாவ் சூப்பர் காணி அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வந்து நான் வந்து ஒரு நிறைய விஷயங்களை அனுபவிச்சிட்டேன், சொந்த கால நின்னா என்ன ஒரு தைரியம் இருக்கும், என்ன ஒரு மரியாதை இருக்கும்ட்டு, அதனால் அதை நான் விட்டுற மாட்டேன், நம்ம வந்து நிற்காமல் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பாக்கியா வசனம் பேசுறதெல்லாம் சரி. ஆனால் இதைத்தான் பண்ண போகிறாங்க, இப்படி தான் பண்ண போகிறாங்கன்னா ஒத்த காலில் வந்து அந்த ஆள்கிட்ட 50 லட்ச ரூபா இல்லை என்ன பணம் வேணுங்கிறத சொல்லி மொத்த காசை வச்சு அதிக காசில் நல்லாவே எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருக்க முடியும். அந்த மாதிரியோ இல்லை வீட்டில் அவர் வந்து மோசங்கிறத போட்டு காமிக்கிற மாதிரி ஒரு ரெக்கார்டிங்கோ எதையுமே வந்து பண்ணாமல் இப்போ அவங்க திருப்பி சின்ன கடையிலேருந்து ஆரம்பித்தாங்க அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த கதையை இப்படியே இழுத்து தள்ளி 1500 எபிசோடை தாண்டி கொண்டு போக போகிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.